<laughs> అందరికీ అర్థం అవ్వాలి కదా, అందరికీ అర్థం అవ్వాలి. స్టాలిన్ గారు ఇచ్చే ఆ వెయ్యి రూపాయలు చాలా పెద్ద సహాయం మనకి. అలాగే బస్సులో వెళ్ళడానికి ఫ్రీ కదా, பேருந்து பயணம் ஃப்ரீ ஆக்கி கொடுத்தாரு. அதனால என்ன நடக்குது, நமக்கு பிடிச்ச நேரத்துல எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறோம், இல்ல நமக்கு வேலை இருக்கும்போது போகும்போது கூட அந்த பணம் நமக்கு மிச்சமாகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முந்நூறு ரூபாய் எனக்கு மிச்சமாகுதுமா, அந்த முந்நூறு ரூபாவுல என் பையனுக்கு கொஞ்சம் அதிகமாக சத்துள்ள உணவு வாங்கி கொடுக்க முடியுதுமா அப்படின்னு சொன்ன பெண்மணி எனக்கு தெரியும். அப்படி நமக்காக இப்படி யோசிச்சிருக்கிற திமுக கூட்டணியில இருக்கிற இந்த நேரத்துல இது மட்டும் இல்ல, நிறைய விஷயம் చాలా ముఖ్యమైనది ఈ ఎన్నికలు అనేవి. ఈ ఎన్నికల్లోనే మనం వేసే ఓటు, ఆ ఓటు చాలా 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 ముఖ్యమైన ఒక విషయాన్ని చేస్తుంది. அது வந்து நம்ம மாநிலம், நம்ம தமிழ் மாநிலம் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. எல்லா தேர்தல்கள்லையும் பாராளுமன்ற தேர்தல்லையும் நமக்கு தான் கிடைச்சிருந்தது போன முறை. அதே மாதிரி இந்த முறையும் நம்ம தமிழகத்துல நாம நிக்க வைக்கிற தோழமை கட்சிகள் சார்பில் நிக்க வைக்கிற வேட்பாளர்களும் நம்ம வேட்பாளர்களும் எல்லாரும் வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. தமிழகமே இந்தியாவுக்கு முன்னுதாரணமா இருக்கு. இந்த இந்தியாவுக்கு முன்னுதாரணமா இருக்கிற தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டை சொல்லி అక్కడ ఏమిటి చెప్తున్నారు తెలుసా? సౌత్ లో ఉండే స్టేట్స్ లాగా మనం ముందుకు వెళ్ళాలి అంటున్నారు. தென் தமிழ் தென்ன தென்னகத்தில் இருக்கிற மாநிலங்களை போல நம்ம மாநிலங்களும் முன்னேறணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்கிருந்து வர்றவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்காக நாங்க நாங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்காக நாங்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல உங்க மாநிலத்துல நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாநிலத்துல இருக்கிற பெண் குழந்தைங்களுடைய படிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க முதல்ல பாருங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும். ஏன்னா நம்ம தமிழகத்துல பெண் குழந்தைங்களுடைய படிப்பு எண்பது சதவீதத்துக்கு மேல. ஆனா அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற குஜராத்ல பெண் குழந்தைங்களுடைய படிப்பு எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி ஏழு சதவிகிதம் பெண் குழந்தைங்க தான் படிக்கிறாங்க.
அப்போ அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த மாநிலத்துல தன்னுடைய பெண் குழந்தைங்களுடைய படிப்பை பத்தி எந்த கவலையும் படாதவங்க, அதை செயல்படுத்தாதவங்க இங்க வந்து மகளிருக்காக என்ன பண்றாங்க? கேஸ் விலை இருநூறு ரூபாய் நூறு ரூபாய் கம்மி பண்றாங்க. ஆயிரம் ரூபாய் ஏத்தினது யாரு? யாரு? மோடி தான் ஏத்துனாரு. அவங்க தான் நூறு ரூபாய் கம்மி பண்றாங்களாம். இது எப்படி இருக்கு? அவங்களே ஏத்துவாங்களாம், அவங்களே கம்மி பண்ணுவாங்களாம் కదా. ఇదేంటండి, ఇప్పుడు మనం ఏదైనా బట్టలు కొనడానికి వెళ్తాం కదా, துணி வாங்க போவோம்ல, அங்க சேல்னு போட்டிருக்கோம். அந்த சேல்ன்றது என்னன்னா விலைய உயர்த்தி வச்சுட்டு நமக்காக அப்போ கொஞ்சம் கம்மி பண்றது. எங்க ரகுவரன் சார் வந்து காதலன் படத்துல சொல்லியிருப்பாரு, அவங்களே பாம்பு வைப்பாங்களா அவங்களே எடுப்பாங்களா, அந்த மாதிரி இல்ல, அப்படி ஜோக் பண்றாங்க அவங்க. அதே மாதிரி வந்து பெண்களுக்காக நாங்க குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க அவங்களுடைய ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மாநிலத்துல மணிப்பூர்ல பெண்களுக்கு எதிராக நடந்த கொடுமைகளுக்கு எப்ப குரல் கொடுத்தாங்க? மல்யுத்த வீராங்கனைகள் எங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கு, உங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் அந்த துன்புறுத்தலை பண்ணாங்க, எங்களுக்காக நீங்க குரல் கொடுங்க, அவங்கள அவங்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னா அவங்களுக்காக குரல் கொடுத்தாங்களா? ஆசிஃபா அப்படின்ற ஒரு சிறுமி காஷ்மீர்ல ரொம்ப கொடுமையான முறையில கற்பழிச்சு கொல்லப்பட்டிருந்த போது அதை செஞ்சவங்களை அரெஸ்ட் பண்ணி அவங்கள விடுவிச்சாங்க. விடுவிச்ச போது வெளியே வந்தாங்க. அவங்களுக்கு மாலை அணிவிச்சு சந்தோஷமா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு கூக்குரல் போட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களையா நாம பெண்களுக்கு பாதுகாப்பாங்க அப்படின்னு நம்புறது? இந்த தேசத்தை பாதுகாக்க போறாங்க அப்படின்னு நம்புறது? இந்த தேசத்தை பாதுகாக்கிறது அப்படின்னா எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரியான நிதியுதவி செய்யணும் இல்லைங்களா? ஒரு பேரிடர் வந்த போது வட மாநிலங்களுக்கு அவங்க வந்து ஒரு ரூபா வரி கட்டுனா மூன்று ரூபா அவங்களுக்கு நிதி கொடுத்தாங்க. ஆனா நம்ம ஒரு ரூபா வரி கட்டுனா நமக்கு கொடுத்தது இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான்.